எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி முறையெல்லாம் பார்க்குறது இல்லை முதல்ல எல்லாருக்குமே நன்றி ஏன்னா பயங்கரமாக மழை இருக்கு வெளியில் ஆக்சுவலி பொயில்னு சொல்லியிருந்தாங்க சைக்கிளோன்னு சொல்லிட்டாங்க அது ஆந்திராவுக்கு போயிடுச்சு பட் இருந்தால் அந்த மழையிலையும் எல்லாரும் தியேட்டர் வந்து ஃபுல்லாகிடுச்சு கூட இடம் இல்லை ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மாதிரி அரங்கத்தை வந்து ஃபுல்லாக அதே மாதிரி எங்கள் படமும் இந்த மாதிரி ஃபுல்லா இருக்கும்ன்றது நான் விருப்பப்படுறேன் நான் ஃபர்ஸ்ட் வந்து கடவுளுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா சினிமான்றது நிறைய பேர் சொல்லிட்டாங்க என்ன பேசணும்னு தெரியல ஒரு வார்த்தைகள் வந்து நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாங்க கடவுள் என்னன்றீங்கன்னா நமக்கு வந்து ஒரு நல்ல அப்பா அம்மா நல்ல ஃபேமிலி கொடுத்துருக்காங்க நல்ல ஒரு இண்டஸ்ட்ரியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு உண்டான ஒரு ஒரு பயணத்தை இப்போ இல்ல கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமா பத்து பதினஞ்சு வருஷமா நான் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கேன் இப்போ சமீப காலத்துல தமிழ்ல படங்கள் பண்ணிட்டு இருக்கேன் இந்த மேடை வந்து எனக்கு ரொம்ப ஒரு ஸ்பெஷலான மேடை எதுக்குன்னா என்னோட முதல் படம் ஹீரோவா நடிச்சது வந்து கருங்காலி இருக்கும் ஒரு பத்து வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன் பத்து பன்னெண்டு வருஷம் இருக்கும் மூ கலஞ்சம் சார் என்ன இன்ட்ரோடியூஸ் பண்ணார் ஹீரோவா ஆக்சுவலி பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி இப்பிவாசு சார் தான் சைல்டு ஆர்டிஸ்டா மணி சார் படத்துல ஒர்க் பண்ணேன் ஹீரோ வந்து பாத்தீங்கன்னா கலைஞன் சார் இதே இடத்துலதான் பாலு மகேந்திர சாரும் அமீர் சார் எல்லாருமே வந்து ஜெயம் ரவி எல்லாம் வந்து இதே இடத்துலதான் இதே படத்தான் ஃபுல்லா இருந்தது அதுக்கப்புறம் நான் சிவப்பு மனிதன் படத்துல வந்து இதே மேடையில தான் நாங்க சக்ஸஸ் மீட் செலிப்ரேட் பண்ணோம் சோ விஷால் அண்ணா நானு திரு எல்லாருமே அதுக்கப்புறம் உங்களெல்லாம் பார்த்ததில் வந்து ஜென்டில்மேன் டூ அந்த படத்தோட லான்ச்சில் டி குஜ்மோகன் சார் படத்தில் நடிச்சிட்டு இருக்கேன் அப்போ உங்களெல்லாம் பார்த்தது ஆல்மோஸ்ட் ஒன் இருக்கும் அந்த படம் ஷூட்டிங் இருக்கு ஸோ இந்த கேப்பில் வந்து பார்த்திங்க என்னோட படம் வள்ளுவன் இந்த படத்தில் வந்து ஒரு எப்படி சொல்கிறது ரொம்ப சந்தோஷம் ஒரு ஒரு கதாநாயகனாக நடிக்கிறது அதுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பினஸ் அதுக்கு முதல்ல நான் சொன்ன மாதிரி கடவுளுக்கும் அப்புறம் என்னோட ஃபேமிலி அப்பா அம்மா என்னோட சிஸ்டர் என்னோட பிரதரிங்களா அவங்க குழந்தைங்க அவங்க பையன் அங்கே உட்காந்துட்டு இருக்காரு அவருக்கு அதுக்கப்புறம் என்னோட டேரக்டர் ஸோ டைரக்டர் கூட்டு வந்ததுக்கு நான் தேங்க் பண்ணிக்கிறேன் அவர் வந்து மிஸ்டர் ஜெய்வேல் சார் என்னோட அப்பாவோட ஃப்ரெண்ட் எனக்கு ஃப்ரெண்ட் ஜெயவேல் சார் ஒரு மேடைக்கு வரணும் சார் நீங்க ப்ளீஸ் நீங்க வரணும் வரணும் ஒரு நிமிஷம் வாங்க வாங்க ப்ளீஸ் வரணும் கண்டிப்பாக வாங்க வாங்க ப்ளீஸ் வாங்க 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 ஏன்னா ஜெய்வேல் சார் வந்து இந்த படத்துக்கு வேற ஹீரோ கிட்ட கதை போயிருந்தது பட் போனாலும் பட் அவர் டே சார் பிஸியாக இருந்ததுனால அவருடைய அப்புறம் என்கிட்ட வந்தது அந்த ஹைதராபாத்ல ஒரு படம் ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது போது ஜிவல் சார் தான் இந்த மாதிரி அன்மா தம்பி இருக்கான் சோ நம்ம பையன் சொல்லி சங்கர் சார் கூப்பிட்டு வந்தாரு ஒரே நிமிஷம் அவருக்கு நான் இந்த வாழ்க்கை சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நான் வந்து கருங்காலி பண்ணிட்டு அப்புறம் வாய்ப்புகள் விஜய் வீட்டுல இருந்து ஆல்மோஸ்ட் இருந்து அஜித் சார் வீடு தலை வீடு வரையும் எல்லா என்னென்ன இருக்கு இறங்கிட்டேன் எல்லாரும் ஒரே ஒரு விஷயம் தான் என்னன்னா சார் நீங்க ரொம்ப வெள்ளையா இருக்கீங்க கலரா இருக்கீங்க அப்படின்னு வாங்க நிறைய டேரக்டர்ஸ் பார்த்தேன் தமிழ் சினிமாக்கு நீங்க செட் ஆக மாட்டீங்க அப்படின்னு உள்ளுக்குள்ள குட்டி பயம் என்னால எப்படி சொல்றாங்களே நிறைய ஆடிஷன்ஸ் கொடுத்துருக்கேன் எல்லாமே ஆனா மனசுல இருக்கும் ஆனா இப்ப வெளிப்படையா சொல்லலான்னு இருக்கேன் பட் நரீச் மக்கள் கிலகம் எம்ஜிஆர் சார் என்ன கலர் நல்ல சிவச்சவன்னு இருப்பாரு கமல் சார் என்ன கலர் நல்ல சிவச்சவன் சார் என்ன கலர் நல்ல சிவச்சவன் இருப்பாரு சோ கலர் எல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க திறமை அந்த திறமை மட்டும் பாக்கணும்ன்றதுதான் நான் விருப்பப்படுறேன் ஓகேங்களா ஒரு ஆர்டிஸ்ட் குள்ள எல்லா டேலண்ட்டும் இருக்கும் அது ஒரு நல்ல டேரக்டர் வந்து அந்த கதையை வந்து நான் சொல்லி அது புரிய வச்சு அது நம்ம உள் வாங்கி நம்ம நடிக்கிறது தான் ஸோ அதுதான் நான் விருப்பப்படுறேன் அதே மாதிரி ஷங்கர் சார் வந்து வந்தார் ஹைதராபாத் வந்தார் ஜெயுவல் சார் கூட்டு வந்தாரு வந்தோன்னு கதையை சொன்னாரு எனக்கு சொன்ன உடனே ஒரே வார்த்தை தான் கதை கேட்டுட்டு ஃபுல்லாக ஒரு ரெண்டு மணி நேரம் சொன்னாரு சொல்லிட்டு நான் சொன்னேன் அப்போ எனக்கு ஜென்டில்மேன் கம்மிடா சொன்ன ஒரு விஷயம் என்ன அந்த கதையை கேட்டுட்டு ஷங்கர் சார் நம்ம சங்கர் சார் ஜென்டில்மேன் சங்கர் ஷங்கர் சார் வந்து முதல் படம் அவருக்கு எப்படி இந்த படம் ஜென்டில்மேன்னா ஒரு பெரிய படம் ஒரு ஒரு ட்ரேட்மார்க்காக இருந்ததோ அந்த மாதிரி இந்த படம் உங்களுக்கு இருக்கும்னு சொன்னேன் எப்படி சொல்றேன்னு தெரியாதுங்க எனக்கு கதை கேட்டு சொன்னேன் ஆனா அப்படி ஜென்டில்மேன் மேன் கமிட்டாக கேட்டு யாரும் தெரியாது எனக்கு டைரக்ஷன் டீம் தெரியாது கீரவாணி சார் தெரியாது ரோமன் சார் தெரியாது அந்த டீம் யாருமே தெரியாது எனக்கு அந்த ஜென்டில்மேன் டூ கூட இல்லை எனக்கு நான் பாடி இந்த படம் நடிச்சிட்டு இருக்கேன் போயிட்டு இருக்கு அதெல்லாம் இருந்தது அதுக்கப்புறம் ஒரு நாள் திடீர்னு எனக்கு கால் வருது இந்த மாதிரி ஜென்டில்மேன் மேன் டூல நீங்க ஹீரோவா நடிக்கணும் அப்படின்றது சார்கிட்ட போய் அப்ரோச் ஆயிருந்ததுக்கு அப்புறம் இதெல்லாம் வந்து யூனிவர்ஸ் வந்து பாத்துட்டே இருக்கு ஓகேங்களா சோ அந்த டைம்ல எனக்கு கதை சொல்லி முடிச்சோடனே ஷைலு பிரதர் ஷைல் பிரதர் ஆஸ்திரேலியா ஃபோன் பண்ணாரு ஷைலு பிரதர் சோ தேங்க்யூ சோ மச் ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு ஏன்னா அவரு நினைச்சா பிகாஸ் நிறைய ஹீரோஸ் சொன்ன மாதிரி பெரிய ஹீரோஸ் இருக்காங்க இருந்தாலும் பட் என்கிட்ட வந்து சொன்ன உடனே ஷைலு பிரதர் ஓகே சொல்லி அண்ட் அதோட உங்க பிரதர் சதீஷ் பிரதர் அம்மா அப்பா ப்ரொடியூசரோட அம்மா அப்பாவுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா என்ன வந்து அங்க இருந்து கூப்பிட்டு வர வச்சு எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் அட்வான்ஸ் கொடுத்தது அப்பா அம்மா தான் அப்பா அம்மா அப்பா ரொம்ப நன்றி அம்மா ரொம்ப நன்றி சோ உங்க பிளஸிங்ஸ் எப்பவுமே இருக்கணும் உங்க பையன் நான் உங்க வீட்டு பையன் சோ அதனால நான் ஏன்னா இது கொஞ்சம் டைம் எடுத்துக்கேன் ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு பட் ஐம் சோ சாரி ஏன்னா ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆயிட்டாங்க ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரெகிங் எந்த பேக்ரவுண்டும் இல்ல அப்பா இதே வட பள்ளியில தான் அம்பிளி பொம்மால அம்பிளி பொம்மான் இருக்கும் அதுல அப்பா ஆர்டிஸ்ட் பெயிண்டிங்லாம் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு அதுக்கப்புறம் என்ன கமலா தியேட்டர்ல விட்டு படங்களை பார்க்க வச்சு படங்களை பார்த்துட்டு காலையில அம்மனை சாப்பிடறதுக்கு வருவார் சாப்பிட்டுட்டு பிக்கப் பண்ணிட்டு இங்க விட்டுருவாரு தியேட்டர்ல விட்டுருவாரு படம் பார்ப்பேன் அப்படிதான் சின்ன வயசுல வந்து பக்கத்துல சொல்லுங்க எந்த படமே தெரியாது குழந்தை போய் நடிச்சிட்டேன் தெரிய வீட்டில் தேடிட்டு இருக்காங்க எங்க போயிட்டே தெரியல அப்படி நான் சினிமாக்குள்ள வந்து அப்போத்துல இருந்து நடிச்சு படிச்சு அதுக்கப்புறம் சினிமா வாய்ப்புகள் தேடி வந்து கருங்காலிக்கு அப்புறம் சில படங்கள் பண்ணேன் சோ அதனால சோ ப்ரொடியூசர்ஸ் டைரக்டர்ஸ் என்னோட டெக்னீஷியன்ஸ் மெயினா வந்து இந்த படம் கதை கேட்டோடனே இந்த கதை சூப்பரா இருந்தது சங்கர் சார் சொல்லிட்டேன் யார் பண்றாங்க கேமராமேன் கேட்கும் போது வெற்றி மரம் சார் டீம்ல இருந்து நம்ம சுரேஷ் பாலான்னு சொன்னார் எனக்கு ஆக்சுவலி கொஞ்சம் படபடன்னு இருக்குது ஏன்னா இந்த நேரத்தில் நான் வெற்றி மரம் சார் தேங்க் பண்ணணும் ஏன்னா எங்க படத்துக்கு வந்து ஃபர்ஸ்ட் லுக் அவர் தான் பண்ணாரு கலைப்புலி தானு சார் அவருக்கு நான் தேங்க் பண்ணணும் அவருக்கு லான்ச் பண்ணியிருந்தாரு அப்புறம் லிங்கசாமி சார் கோஸ் சார் அவருக்கு தேங்க் பண்ணணும் சேரன் சார் டேரக்டர் சேரன் சார் அவருக்கு தினப்பன் சார் கூட்டோடனே பர்சனலை வந்து அவருக்கும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணார் தினப்பன் சார் இருக்கும் ஸோ அதனால இங்கே மேடையில் இருக்கிற எல்லா பெரியவங்களுக்கும் ஜுவாங் இருக்காங்க ஸோ பேரரசு சார் ஆர்வி உதயகுமார் சார் எல்லாம் கிளம்பிட்டாங்க நேரம் கொஞ்சம் நாளாக அதுக்கப்புறம் ஆர்கே செல்லுமணி சார் ஸோ பெரியவங்க எல்லாமே இருக்காங்க எல்லா ஆர்டிஸ்ட் எல்லாம் நடிச்சவங்க எல்லாருமே ஸோ அவங்க எல்லாருமே நன்றி தெரிஞ்சுக்கேன் அதனால வந்து ஸோ இந்த படம் வந்து சொல்லுவாங்க எல்லாமே கஷ்டப்பட்டு நடிச்சோம் ரொம்ப வந்து நிறைய கஷ்டத்தை பார்த்துட்டோம் அப்படின்னு கொஞ்சமா கஷ்டத்தை பார்த்தோம் கோவிட் பார்த்தோம் கோவிடுக்கு அப்புறம் நிறைய கஷ்டங்கள் இருந்தது பட் ப்ரொடியூசர்ஸ் வந்து என்னைக்குமே வந்து அது மைண்ட் பண்ணாம ஷூட்டிங் எல்லாம் போனோம் ஆக்சுவலி உயிர் கொடுத்து நடிப்பாங்க சொல்லுவாங்க உயிர் கொடுத்து பண்ண எடுப்பாங்க உயிர் கொடுத்தா நடிச்சோம் ஏன்னா கதை சொல்லும் போது சில விஷயம் சொல்லிட்டு என்ன வந்து உயிர் போற அளவுக்கு ஒரு சில விஷயம் எல்லாம் பண்ணி வச்சுருந்தாரு இன்ட்ரோகேஷன் சீன் இருக்கு தெரியும் ஒரு ட்ரம்ல போட்டுட்டு ஒரு ட்ரம்முக்குள்ளேயே குள்ளயே உடம்பு நம்ம கொஞ்சம் ஹெவியா இருப்போம் கொஞ்சம் பண்ணியிருந்தோம் ஒரு ட்ரம் தண்ணி ட்ரம்ல போட்டாங்க போட்டுட்டு அது வெளியில வர முடியாது அந்த ட்ரம்ல இறங்க முடியாது நொக்கார வச்சுட்டு அதுக்குள்ள ஸ்மோக் விட்டு அங்க காலி ஆயிட்டேன் சீன் பண்ணும் போது என்ன முடிச்சிட்டாங்க பிளான் பண்ணிட்டாங்க போல இருக்கேன் அப்படின்னு அங்க ஒரு வாட்டி காலி ஓகேங்களா பட் இதுதான் நல்லா வந்திருக்க அந்த சீன் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எனக்கு இன்னைக்குதான் ஒரு இன்டர்வியூ பண்ணோம் எனக்கு இப்பதான் ஷைலு ப்ரதர் சொன்னாரு எனக்கு நாங்க பாத்துக்காங்க ஊர் ஊர்லாம் இருக்கு நம்ம சிக்கமங்களு தாண்டி பக்கத்துல ஒரு ஊருக்கு சூப்பரா அங்க இருந்து எயிட்டி கிலோமீட்டர் போகலாம் ஹில் ஸ்டேஷன் சொன்னாங்க சரி சூப்பரா ஜாலியா நல்லா டிவேட் இல்ல நல்லா இருக்குன்னு போயிட்டு எல்லாரும் நல்லா போய் ரீச் ஆயிட்டோம் பட் அங்க பாத்தீங்கன்னா ஒரு ஒரு அளவுக்கு தான் பெர்மிஷன் இருந்தது அதுக்கு மேல பெர்மிஷன் இல்ல பட் இருந்தாலும் வந்து ஷைலு அங்கே கொஞ்சம் ஹோல்டு இருக்கு பிரதருக்கு நல்ல தைரியமா உள்ள போயிட்டாரு போனதுக்கு அப்புறம் அவங்க எல்லாம் ஒரு கார் வச்சுட்டு அவங்க ஒரு பிம் அவங்க இருக்காங்க எனக்கும் ஹீரோயினுக்கு ஒரு பைக் கொடுத்துட்டாங்க கேமராமேன் சார் எல்லாம் ஒரு கார்ல ஏறிட்டாங்க என்ன ஆயிடுச்சு அது பாடுக்கு போயிட்டு இருக்கு சாங் அப்படியே போயிட்டு இருக்கும் ஒரு மலை மலுக்குல போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா யாருமே காணும் கேமராமேன் சார் கார் காணும் இவங்க கார் காணும் நாங்க தனியாள் ஆயிட்டோம் அப்புறம் தான் சொல்றாங்க எனக்கு அங்க அதுக்கப்புறம் அங்க இருக்கிற ஆள் சொல்றாங்க இங்க புலிகள் சுத்திட்டு இருக்கோம் அப்படின்னாங்க ஓகேங்களா புலிகிட்ட மாட்டிட்டு மாட்டிருந்திருப்போம் அதுக்கப்புறம் வந்து சொன்னார் புள்ளிய சொன்னார் எனக்கு இதெல்லாம் இருந்தது அந்த மாதிரி விஷயங்கள் சோ ரொம்ப ஒரு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த படம் எனக்கு ஏன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த தமிழ் படம் ப்ராப்பரா பண்ணிட்டு இருக்கேன் அதுக்கடுத்த படங்கள்லாம் இருக்கு எங்க கூட வேலை செஞ்ச எல்லா ஆர்டிஸ்ட் டெக்னீஷியன்ஸ் எல்லாம் இருக்கும் அண்ட் அஸ்வத் பிரதர் கூப்பிட்ட உடனே நான் சொன்னேன் படத்துக்கு மியூசிக் யார் பண்ண போறான்னு கேக்கும்போது போது கன்ஃபார்ம் ஆக போது அஸ்வத் பிரதர் நல்லா இருக்கும் பண்ணாரு நான் பிரதருக்கு பண்ணி பிரதர் பிரதர் அப்படின்னாரு அஸ்வத் பிரதருக்கும் அப்புறம் இந்த படத்துக்கு நான் கேட்டேன் என்னால முடிஞ்சது என்னன்னா டேரக்டர் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு எடிட்டர் பிரதர் எல்லாமே கன்ஃபார்ம் ஆயிடுச்சு பிஆர்ஓ யாரும் கேக்கும்போது நம்மளுக்கு தெரிஞ்ச சார் பிரதர் இருந்தாரு ஜான் சார் ஜான் சார் அவர் எனக்கு ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்ட் மாதிரி தான் ஒரு பிரதர் மாதிரி தான் ஜான் சாருக்கும் நன்றி ஸோ இவங்க எல்லாருக்கும் நான் சப்போர்ட் தேங்க் பண்ணிக்கிறேன் அண்ட் எல்லாமே என்னோட அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் எல்லாரும் அண்ட் நம்ம மேக்கப் டிபார்ட்மெண்ட் அண்ட் ஃபைட் மாஸ்டர்ஸ் அவங்க அசிஸ்டன்ஸ் எல்லாருக்கும் அண்ட் கொரியோகிராஃபர்ஸ் டான்ஸ் கொரியோகிராஃபர்ஸ் அதே மாதிரி இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கண்டென்ட் இருக்குது அண்ட் ஒரு நல்ல சோஷியல் மெசேஜ் இருக்குது ஸோ படம் பார்த்துட்டு ஃபுல் ஃப்ளெஜ்டாக நீங்கள் ஒரு ஒரு சின்ன ஒரு பேனோட தான் வீட்டுக்கு போவீங்க பர்ஸ்ட் எல்லாம் எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக வரும் பிரதர் நல்லா பண்ணியிருக்காரு படம் பிரதரோட சப்போர்ட்டா இருந்த பிரீத்தி சிஸ்டர் அவங்களோட சிஸ்டர் அவங்க அவங்களும் நல்லா சப்போர்ட் பண்ணி எல்லாம் சோ என்ன சொல்றது பிரதர் சொல்லிருக்காங்க ப்ரொடக்ஷன்ல வந்து ஏன்னோ ஒரு பெரிய சின்ன படமா அப்படிதான் ஆரம்பிச்சாங்க பட் இது வந்து பெரிய படமா கொண்டு போயிட்டுட்டாங்க சோ ஒரு பெரிய ஒரு எப்படி சொல்றது பெரிய ஸ்கேல்ல ஒரு கிராண்டியரா தான் இருக்கு இந்த படம் எந்த விஷயத்துல இந்த சின்ன படமா இருக்காது எனக்கு தெரிஞ்சு ஏன்னா நீங்க படம் பார்க்கும்போது புரியும் ஸோ இந்த படம் நீங்கள் பார்த்துட்டு அண்ட் அதே மாதிரி இந்த மார்னிங் ஷோ அப்படின்றது ரிலீஸ் வந்து அடுத்த மாதத்தில் வந்துடும் நினைக்கிறேன் ஐட்டிங் பிஸ்னஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு நீங்கள் தயவு செய்து என்னென்னா புது ஹீரோ புது டைரக்டர் புது ப்ரொடியூசர் எல்லாம் பார்க்காதீங்க ட்ரெயிலர் பாருங்க பார்த்து நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க அந்த மார்னிங் ஃபர்ஸ்ட் ஷோ அந்த மார்னிங் லெவன் ஓ கிளாக் ஷோ வந்து நீங்கள் ஜஸ்ட் சும்மா வந்து பாருங்க ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த மார்னிங் ஷோ ஃபுல்லானதான் அடுத்தடுத்த ஷோ ஷோ வந்து ஃபுல்லாகும் ஐ மீன் ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே அந்த மூணு நாள் தான் எங்களோட கெரியரே வந்து டிசைட் இருக்கும் அதனால நீங்க வந்து ஏன்னா ஓட்டீட்டுல பாத்துக்கலாம் அப்படின்றது இருக்கு கண்டிப்பா ஓடிடில பாருங்க பட் தியேட்டர்ல பாத்துறதுக்கு அப்புறம் ஓடிடில பாருங்க நான் ரிக்வஸ்ட் பண்ணிக்கிறேன் அண்ட் யாரையாவது நம்ம மறந்துட்டேன்னா மன்னிச்சுடுங்க ஏன்னா இந்த படத்துல வந்து கொஞ்சம் கொஞ்சம் என்ன சொல்றது ஸ்ட்ரகிள் கிடையாது நிறைய ஸ்ட்ரகிள் பார்த்தாச்சு அண்ட் நிறைய இஷ்டத்தோட லவ் பண்ணி பண்ணிருக்கோம் அண்ட் யாரு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் ஹீரோயின் ஆஷ்னா சோ யூ ஆர் சோ வண்டர்ஃபுல் கு வாட்டர்ஸ் நான் நினைச்சேன் ஹீரோயின் கேட்கும்போது ஆஷ்னான்னு சொன்னாங்க இது ஒர்போ ஆர்டிஸ்ட் நல்ல தமிழ் அந்த வந்து எல்லாமே எல்லாமே கத்துக்கிட்டு ப்ராப்பரா கத்துக்கிட்டு அண்ட் உங்களோட நடிச்சது வந்து ரொம்ப ரொம்ப ஃபீல் பிகாஸ் யுவர் மாவ்லஸ் ஆக்டர் நான் நிறைய படங்கள் பார்த்துட்டு இருக்கேன் உங்களது அண்ட் அதே மாதிரி ராஜன் சார் அந்த அண்ணன் அப்புறம் இந்த இன்ஸ்பெக்டர் நடிச்சவங்க எல்லா அப்புறம் ஷைலூ பிரதர் வந்து ப்ரொடியூசர் மட்டும் கிடையாது கலெக்ட் ஒரு வில்லன் கேரக்டர் பண்ணியிருக்காரு நீங்க பார்க்க போறீங்க மெரட்டி இருக்காரு லுக் எல்லாம் மாத்திட்டாரு லாங் ஹேர் இருந்தது பிரதர் வந்து நல்லா ஸ்மார்ட்டா ஹீரோ நடிக்க போறாங்க நினைக்கிறேன் அந்த படத்துல மறந்துடாத நடிச்சிருந்த நினைக்கிறேன் பாஸ்கர் என்ன ரொம்ப நன்றி பாத்தீங்களா அவர் தான் எங்களை தவணை தாங்குனது அதே மாதிரி பாலா பிரதர் ப்ரொடியூசர் பாலா பிரதர் எல்லாருக்கும் நன்றி என்ற எல்லாருக்குமே நான் யாராவது மறந்துட்டு மன்னிச்சிடுங்க இந்த வாய்ப்பு கொடுத்தாரு எல்லாருக்கும் நன்றி அண்ட் மீடியா உங்க சப்போர்ட் எனக்கு எப்பவுமே இருக்கணும் ஏதாவது ஆல் பாய்

எல்லாருக்கும் பொறுமை போயிடுச்சுன்னு நினைக்கிறேன் என்ன பண்றது பாவம் அவங்களோட ஆர்வம் சேத்தனோட ஸ்பீச்சில் தெரியுது நம்ம நிறைய ஆடியோ ப்ளீஸ் போயிருக்கோம் ஆனா இவங்களோட வழி தெரியுது நிச்சயமாக இந்த வலிக்கு ஒரு நல்ல வெட்டி கிடைக்கணும் என்று நான் இதுவென வேண்டிக்கிறேன் அப்புறம் ஏன்னா ஒரு சேத்தனை கூப்பிட்டு தான் வந்தேன் ஒன்றும் இல்லை நம்ம அந்த இது மாதிரி தான் நம்ம பீஸ் பி பீஸா தான் நினைக்கிறேன் பீஸா படத்தில் இருக்கிற எல்லாருமே அன்னைக்கு இன்ட்ரொடியூஸ் ஆகிறாங்க அந்த டைம் தான் நான் ப்ரொடியூசர் கவுன்சிலில் சிக்கன் அப்போ இதேமாதிரி தான் இருந்தேன் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பிஜேஸ் இது பதி அதில் இருக்க எல்லாருமே கிட்ட ஆட்டாங்க அது மாதிரி இந்த படத்தில் நினைச்ச எல்லோரும் சரி படத்தோட தயாரிப்பாளரும் சரி வேலை பார்த்த அத்தனை பேருக்கும் பேரும் போரும் கிடைக்கணும் என்று எல்லாம் இரவு வேண்டி விடைபெறுகிறேன் நன்றி தயாரிப்பாளர் ஷைல் குமார் அவர்கள் நன்றி உரை வழங்குகிறேன் தயாரிப்பாளர் அவர்களுக்கு படக்குழுவினர் சார்பாக சால்வை அணிவித்து புத்தகம் வழங்கி வரவேற்பு அளிக்கப்படுகிறது எல்லாருக்கும் வணக்கம் இங்கே லெஜண்ட்ஸ் டைரக்டர்ஸ் ஆக்டர் ஆக்டர்ஸ் அண்ட் ப்ரெஸ் அண்ட் ஒன் மோர் பிக் தேங்க்ஸ் டு மை பேரண்ட்ஸ் மை மம்மி அண்ட் டேட் அவங்க இல்லைன்னா இவ்வளோ தூரம் நான் ஜெர்னி பண்ணியிருக்க முடியாது ஆக்சுவலாக எங்கள் அப்பா எங்கள் அம்மா எனக்கு ரொம்ப என்கரேஜ் பண்ணாங்க சரி பண்ணுடா நீ என்ன பண்ணுவேன் ஃபேஷன்னா நீ ஓகே நீ பண்ணிட்டு தான் எனக்கு ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன் அவங்க ரெண்டு பேரும் மேடிக் நீங்கள் வர பண்ணிக்கிறேன் நம்ம ப்ரொடியூசர் எல்லா எல்லாம் கொஞ்சம் வந்தீங்கன்னா நல்லா இருக்கும் பிளீஸ் நான் அப்ராட்ல இருக்கும்போது எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ண ரெண்டு பேரும் தான் ஆனால் நாங்கள் இருக்கும்போது கூட என்னால் ஆர்கனைஸ் பண்ண முடியும்னாலும் எங்கள் டேடியும் ப்ளஸ் என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட் என் நண்பன் பாஸ்கர் அவர்கள் எல்லா விஷயத்துமே நான் ஃபோன் பண்ணி நான் போனோம் பஸ் போய் அதை போய் பாருங்கன்னா இம்மீடியட்டாக அந்த இடத்துல போய் எல்லா வேலையுமே இந்த பண்ண ஒரே ஒரு அவர் பாஸ்கர் கொஞ்சம் ஏன்னு இல்லை பாஸ்கர் கண்டிப்பாக அவர் இல்லைன்னா உங்களுக்கு கூட நாங்கள் வந்துக்க முடியாது த்ரீ இயர்ஸ் என் நண்பர் ஓகேங்களா ஆக்சுவலாக நான் ஒரு டென் ஃபிஃப்டின் இயர்ஸ் ஃப்ரெண்டு என் பால மூலிமா தான் எனக்கு அவருக்கு தெரியும் ஆனால் இந்த படத்தில் எங் எங்களை விட அவரு அதிகமாக கஷ்டப்பட்டு அவர் வண்டி தான் அப்புறம் எங்கள் அப்பா அண்ட் ஒன் மோர் திங் நான் மிகப்பெரிய தேங்க்ஸ் டூ நான் ஒரு டைரக்டருக்கு அவர் மேடம் மியூசிக் டைரக்டர் டு பி சீரியஸ் சூப்பர் சார் ஆல்வேஸ் சார் ஸோ அவ்வளோதான் நான் பேச்சு முடிச்சிக்கிறேன் தேங்க் யூ வெரி மச்